சந்திக்கிறதுக்கு அதாவது அனுர் அவர்கள் வாரபடியாக அவர்கிட்ட என்னென்ன விடயங்கள் இங்கே இடம்பெற போது அது சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்க வந்தாங்க அதோட இங்கே வேலையில்லா பட்டதாரிகள் அந்த அணுர் அவர்களுக்கு இந்த விடயம் அதாவது அங்கே வேலை இல்லாமல் இருக்கிறோம் என்ற விடயத்தை கொண்டு சேர்க்கறதுக்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெறுது அதோட அச்சுனா அவர்களும் இந்த வேலைதாரி வேலையில்லா பட்டதாரி அவர்கள பிரச்சனையை இந்த அணுருக்கு முன்பாக கதைக்கிறதுக்கு பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு அப்போ இங்கே இப்போ அனுர் அவர்கள் வாரபடியே நடக்கிற பதட்டமான நிலையில் என்னென்ன விடயங்கள் இடம்பெற போது வேலை இல்லா பட்டதாரிகளை அனுர் அவர்களை சந்திக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு செயல்பாடுகள் மற்றும் அச்சுனா அவர்கள் இந்த அனுராட்ட இந்த வேலையெல்லாம் பட்டதாரின மக்கள் பிரச்சனை எப்படி கதைக்க போகிறார் இது சம்பந்தமான காணொளியை தான் நாங்க பார்க்க போகிறோம் ராஜுவி சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொளியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் கச்சேரிக்கு முன்பாக இப்போ பதட்டமான நிலையில் பட்டதாரிகள் எல்லாருமே போராட்டத்துக்கு தயாராகி கொண்டு விற்று நிலையில் போலீஸ் அதிகாரிகள் அவர்களை அச்சுறுத்தி நீங்கள் இந்த இடையில ஜனாதிபதி வரும் நிலையில் நீங்கள் இதில் செய்யக்கூடாத விடயத்தை அவங்களை முன்வைக்கும் போது அவங்க என்னென்ன விடயங்கள் கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு விடயத்தை தான் நீங்கள் காணொலியில் நீங்கள் பார்க்க பாருங்கள் பாருங்க போலீஸ் அதிகாரிகள் வந்து அவங்களோட கதைக்கிறாங்கள் மற்றது அவங்க போராட்டத்தை இடமாற்ற சொல்லுங்கள் சொல்லும் போது அங்கே கச்சேரி கச்சேரியில் அருகாமலுக்கு போராட்டத்தை தயார்படுத்திக்கொண்டிருக்கிறோம் பார்க்கக்கூடிய மருந்து மற்றது ஜனாதிபதி வருகையே ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் மற்றும் அர்ஜுனா அவர்களும் இந்த போராட்டத்துக்கான தனது ஆதரவை தந்து கொண்டிருப்பதால் அவரையும் சந்திப்பதற்காக வழியில் காத்து கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மருந்து தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலியில் இந்த போராட்டத்தில் இடம்பெற விடயங்கள் அர்ஜுனா சம்பந்த அனைத்து விடயங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க வேலை இல்லாப்பட்டதாரிகள்ல இருந்து கதைக்கிறேன் இப்போ வந்து எங்களை கச்சேரிக்கு ரெண்டு பேர் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க மீட்டிங்கில் கதைக்கிறதுக்கு அது கதைச்சா தான் எங்களுக்கான முடிவு என்னன்னு தெரியும் என்றாலும் எங்கள் இவ்வளோ ஆளவும் நாங்கள் போராட்டம் செய்யறதுக்கு ஒரு தேவையானவங்களுக்கு ஒரு பதில் வேணும் அதை நம்பி அந்த பதில் எங்களுக்கு சாதகமா இருக்கும் நம்பி நாங்க இப்ப போறோம் போயிட்டு வந்துதான் என்ன மாதிரி எங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கான்னு தெரியும் இந்த அரசாங்கம் இங்க வந்திருக்கிற நிலையில அந்த அரசாங்கத்தை நம்பி போறோம் பாப்பம் இப்படி இருக்குதுண்டு என்னன்னா கொஞ்சம் என்னன்னா வந்து கொழிச்சர் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டு இருக்காரு வந்து பட்டதாரிகள் வந்து அரசாங்க வேலையை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காம தனியார் வேலையையும் வந்து பார்க்க சொல்லி இப்ப தனியார் வேலைக்கு வந்து கிராஜுவேட் நாங்க போனமெண்டா அவங்க வந்து எங்களை வந்து எடுக்க மாட்டாங்க ஏன்னா நீங்க இதுக்கு வந்து இதுக்கு நாங்க அவங்கள வேலையை விட நாங்கள் வந்து கொஞ்சம் தகுதி கூட இருக்கிறதால எங்களை எடுக்க மாட்டோம் நீங்க ஏன் இந்த வேலைக்கு எல்லாம் சொல்லி தான் பிரைவேட் கார்ல வந்து எங்களை எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணுங்க அப்ப வந்து அரசாங்க வேலைக்காக மட்டும்தான் எல்லா மாணவர்களும் வந்து கஷ்டப்பட்டு படிச்சு வந்து நாங்க பல்கலைக்கழகம் செல்றோம் அப்ப நீங்க பல்கலைக்கழகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்களையும் நீங்க மூடுங்க എന്റെ വന്ന് എല്ലാ പട്ടധാരും കൂടെ എല്ലാരും പ്രൈവറ്റ് പോകലോ തന്നെ അപ്പൊ പല എടുത്ത് മൂടുനീണ്ടാ നാൽ ഓടിയുട ഗ്രാജുവേറ്റ് ആയിട്ട് വന്ന് വന്ന് பென்ஷனுக்காகத்தான் வந்து நாங்கள் கவர்மெண்ட் வேலையை வந்து தேடுறோம் சொல்ற கதையும் செய்தியும் அவர் சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி இந்த எங்கட சமூகத்துல ஆட்களும் சரி எங்கட குடும்பங்கள்ல இருக்கிறார்கள் ஒரு சிலரும் சரி பென்ஷனுக்காக மட்டுமே எல்லாரும் நோட் பண்ணி ஆனா அதுக்காக இல்ல நாங்க வந்து படிச்சது வந்து அரசாங்க வேலைக்காக மாத்திரம்தான் அதை விட்டு நாங்க பென்ஷனுக்காகவோ இதுக்காகவும் இல்லை ஆனா இப்ப போனா இப்ப நாடு இருக்கிற நிலைமைக்கு எங்களுக்கு பென்ஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தானே அறுபது வயசுக்கு பிறகு நாங்க நாங்க வீட்டுல இருந்து நாங்க எங்கட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு அதோட வந்து அந்த காசு வந்து எங்களுக்கு வந்து நாங்க உழைக்கணும் இப்ப எங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்ட சில ஃபேமிலி வந்து கஷ்டப்பட்ட ஆக்களுக்காகவும் நாங்க அரசாங்க வேலைக்கு போகணும் என்ன பென்ஷன் அதுல வரும் எப்படி அதை விட நாங்க வந்து பணம் உழைக்கிறது வந்து எங்களோட மரியாதை எங்களுக்கு அது ஒரு சுதந்திரம் அது முக்கியமா பெண்களுக்கு வந்து அது எங்களுடைய சுதந்திரம் அது இருந்தா எங்களுக்கு இந்த சமூகத்துல வந்து ஒரு மதிப்பு மரியாதை அது எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுக்காக வந்து நாங்க இந்த வேலையை வந்து நாங்க கட்டாயம் எங்களுக்கு தரவணும் எல்லா பிள்ளையுமே ஒரு சில பிள்ளையா ஒரு சில பிள்ளைகளும் எடுத்தாங்க

கூட அதுக்குள்ள இருக்கவங்க பைன் ஆர்ட்ஸ் படிக்கவங்கள என்ன சொல்றாங்க நீங்க எல்லாம் என்னதுக்கு வந்தவொடனே முறைமையா கூட தாக்குறாங்க அது நேரடியா கூட தாங்க இப்போ இப்ப பைனஸ்ல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் படிச்சாங்களா மட்டும் எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் டான்ஸ் தான் டான்ஸ் புரியாக்கிட்டு சொன்னா அவங்க ஸ்கூல்ல பொறுத்த மாதிரி இருக்கு வேற வேற வேலையில கொண்டு போட்டா அவங்க என்னதான் செய்கிறதாங்க இருந்து ஒன்றுமே செய்யலாது இப்ப மூவாயிரம் பட்டதாரிகள் முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு சொல்லி இருக்காங்க வேலை கொடுக்குறோன்னு சொல்லி இந்த நியூஸ்ல கூட வந்துருக்கு அப்ப அத எதை என்று நாங்க நம்புறது தரமாட்டோம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நியூஸ்ல வெளியில விடுறாங்க எங்களுக்கு ஒரு ஏதோ வந்து தேவையான பட்டத்தில் இதில் வந்து நிக்கிறோம் இப்ப யாராவது எல்லாரையும் போய் போய் சந்திக்கிறாரு நாங்க பாக்கவங்க செல்ஃபி எல்லாம் கொடுக்குறாரு அப்ப இதுல ஒரு பாத்துட்டா சந்தோஷத்துல நாங்க போவோம் ஏதோ ஒன்று நடக்க போதுன்றாது எதுவுமே இல்லாம இருக்கு எங்களுக்கு உறுப்பினரா இருக்கேன் நாங்க பல தடவைகள் இந்த கோரிக்கைகளை நாங்களுக்கு வேலை கிடைக்கிறோம் கோரிக்கைகளை முன் பல தடவைகள் நாங்க ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம் அந்த அடிப்படையில நாங்க ஆளுநருக்கு அதாவது வடமாகாண ஆளுநருக்கு வடமாகாண ஆளுநருக்கு நாங்கள் ஒரு கடிதம் நடத்தினாங்க நாங்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக எங்களுக்கு அனுமதி தர சொல்லி ஆனால் எங்கள அனுமதி எங்களுக்கு தரையில பிறகு போலீசாரால எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது பிறகு அதன் அடிப்படையில நாங்கள் ஒரு லோயரை வச்சு வழக்கை நாங்கள் பேசி தீர்த்து அதை விடைத்து மறுபடியும் நாங்கள் இந்த ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு நாங்கள் அகிம்ச வழியில் போராடி எங்களால் பல வழிகளில் போராட்டம் எடுக்கப்பட்ட போதிலும் அது அனைத்துமே அகிம்சை ரீதியான போராட்டமாகவே காணப்பட்டது தற்போது மூன்று நாட்களுக்கு முதல் நாங்கள் மரக்கன்று தானம் பண்ணி நேற்றைய தினம் புத்த தானத்தையும் பண்ணி இன்றைய தினம் ஜனாதிபதியை சந்தித்ததாக நாங்கள் ஒன்று கூறுகிறோம் ஓகே

அதே எம்பிபிஸ்ல முடியலை நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸ்ல முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டு வந்த பிரகாரம் அது அடிப்படையில நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸ்ல போய் மீட் பண்ணினாங்க ஆர்குமெண்ட் பண்ணினாங்க எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம் ரோட்டுக்கு அச்சுறுத்தல் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்த கூட விடக்கூடாது ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது புதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்க செய்யணும் மட்டும் இருக்கு அதை மதித்து நாங்கள் அங்காடி சைட் நின்று நாங்கள் அதுங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதை எங்கள் பூங்கா சைட் வந்தனாங்க அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றுவே ஒரு பஸ்காரங்க கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்களில் ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்களில் நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை மதிச்சு தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அது ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியில இருந்து ஜனாதிபதிய செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஒப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போச ரிக்வெஸ்ட வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கிறோம் அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம் வாழ்த்துகின்றோம் ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை விரும்புன்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை எங்களுக்கு எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம் பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம் ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூன்று பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்களா ஆனால் திடீரென்று இண்டேக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் அதுக்கு முன்னே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க ஸோ எங்களால் என்ன முடிவெடுக்கிறேன் தெரியாமல் தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள் பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணலாம் போயிட்டுது நானே எங்களால் ரீச் பண்ணலாம் போயிட்டுது ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம் ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் தர குரல் கொடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார் அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில காத்து கொண்டிருக்கோம் இப்போ நீங்க சந்திக்க போக நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தெரு பச்சையில நாங்கள் ஜूस பண்ணோம் அந்த உபஜினு நாங்கள் ஜூஸ் பண்றதுக்கு ரெடியாக இருக்கு

வேலை செய்து கொண்டிருக்கிறோம் ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம் ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபாய் வெட்டுக்கணும் எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாருது தனியாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான் கடந்த பொறுநாளுக்கிலேயும் வேலை செய்த நாங்கள் காலையில் ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இண்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது பின்னேரம் அதுக்கு பேரவுண்டு வந்தா அதுக்கு பக்கத்துல வந்து அவுடோர் போக்கிங்கன்னு சொல்லி வழி இதுக்கு செய்யிருந்தாங்க அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு தன் சம்பளத்துக்கு வேலை செய்யறாண்டா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்யறாண்டா ஒரு பைத்தியகாரன் தான் சொல்லுவாங்க இன்று வரைக்கும் செய்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு வந்து ராயிரசேனாரண் அமைச்சர் சுகாதார அமைச்சராக இருக்கேற்க இந்த எப்படி தந்தது ஒருவேஷத்தில் எங்களுக்கு பேமெண்ட்டு தரோம்னு சொல்லி த தந்ததால் நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்கேக்க நாங்கள் தருவோம் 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 சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியா இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில நிக்கிறேன் உண்மையில எங்க குடும்ப வர உண்டைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசிச்சு பாத்தீங்கன்னாடா உங்களுக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி சம்பளத்துக்கு என்னென்ன மேல செய்யறாங்கன்னு சொல்லி இந்த எங்களை பொருளாதார நிலையிலயே சரியான கஷ்டத்துல நான் இருக்கிறோம் இந்த இந்த இது இது வந்து பொமன் தரணும் கட்டாயம கட்டாய தருவணம் என்னென்னு சொன்னால் கொரோனா வந்த காலத்தில் எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் வீட்டில் இருந்தேன் எங்களை அதுக்கு கூட சம்பளம் கொடுத்துறே இல்லை மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் கொடுத்துறையில் தனிமைப்படுத்தி இருந்தது அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்படுற பப்ளிகுக்கு வழங்கப்படுற எந்த வித உதவியும் இல்லை சமத்து ஜிஎஸ்ஓபிசால கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் என்னென்னு சொல்லித்தனா நாங்கள் கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர் வழங்கப்பட்ட எங்களுக்கு இருக்குது எங்களுக்கு இந்த ஷர்ட் மட்டும் தெரியணும் மூணு மாசத்துக்கு வரும் நாலு மாசத்துக்கு வருக்கா வரும் இருபத்தி ரெண்டு சம்பளம் தொடர்ந்து வேலை செய்யற வழியா நாங்க இங்க இங்க நம்பி வந்த எங்கட அனுராமார் அதிபா ஜனாதிபதியா இருக்கிறேன் உண்மையா நாங்க எங்களோட மக்கள் சேர்ந்த தான் போட்டோம் ஆனா யார் போட்டா எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டேனும் ஆனா போட்டுதான் அன்றைக்கு வந்துருக்க ஆனா இந்த ஜாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிற அவரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் மகிழ்ச்சியை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரியான கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்று பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுல உள்ளே போய் இப்போ தான் வெளியில வந்துருக்கிறேன் சொன்னா எங்களை வெளியில விட்டுட்டோம் உங்களோட பேர் பதவியில இல்லையான்னு சொல்லி இப்போ நேற்று பதிஞ்சிருக்கணும் ஓ அது பதவி இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க போறதுக்கு உண்மையா ஒரு பாதுகாப்பு இது தேவை தான் அதை நான் ஒத்துக்கொள்றேன் அதனால இப்ப போலீஸ் இதுல வந்து சொல்லி என்ன சொன்னா ரெண்டு பேரை உள்ள வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கறதுக்கு அலோட் சொல்லி சொல்லிருந்தோம் இதுக்கு முதல் கடந்த போன கிழமை ஆளுநராக இருக்கிற இப்போ ஜால் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மதிப்புக்குரிய வேதனாய்டையும் சந்திச்சு நாங்கள் அப்போ அவர்கிட்ட கடிதம் கொடுக்குறோம் அவர் அவங்களுக்கு ஒரு முடிவு தாரன்னு சொல்லியிருக்கிறார் சுகாதார அமைச்சுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்குறோம் இந்த ஜாழ் மாவட்டத்துக்காக எப்படி வேலை செய்து கொண்டுக்கிறோன்னு சரியா கற்று சொல்லி இருக்கிறோம் கோமன் தர தயவுசெய்து உண்மையா இங்கே வந்த இந்த எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமா இருக்குது ஆனால் இந்த சந்தோஷம் மேல் மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தரணுன்ற ஒரு கொள்கையில இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன நாங்கள் அம்பத்தி அஞ்சு பேருக்கிட்ட இங்க வேறு செய்கிறோம் ஐம்பத்தஞ்சு பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரபிக் பிரச்சனை பாதுகாப்பு பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை அந்தபடியா ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்து நான் சில இவர் இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன் ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறோம் என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை என்ன சொன்னால் தச்சு தயவு செய்து இந்த இது கொடுக்கறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த பூன் கிடைக்கும்

கதைப்படாக வாக்குகள் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அது எந்த விதம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை கழித்தால் எங்களுக்குரிய ஒரு கோரிக்கையும் உச்சகட்டம் தெரியும் அல்லது அது நின்று கொண்டால் இப்போ வந்து வேலையில்லா பட்டதாரிகள் வந்து கனகப்படுத்திக்குன்னு தானே நம்ம போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஊடகம் சோஷியல் மீடியாவிலும் சொல்லி இந்தியவில் பார்க்க வந்து குறிப்பிட்ட அளவே தான் அந்த போராட்டத்தில் வந்து பங்குகிறாங்க தெளிவாக சரியாகத்தான் இருக்கும் திருமணத்தை பெண்களை பொறுத்தவரை திருமணத்தை பிற்போட்டாக்களும் இருக்கிறாங்க குறிப்பிட்ட வயதாள வயதல்ல அடைந்தது பிறகு திருமணத்தை கூட தள்ளி போடையலாம் அப்போ குழந்தை இருக்கிறாக்கா டக்குன்னு விட்டுட்டு வரலாறு தூரத்துடத்தில் இருக்கிறார்கள் அஞ்சு மாவட்டத்திலையும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறார்கள் வருவாங்க தூரத்தில் இருக்கிற நான் எல்லாம் மன்னார்ல தான் வந்துருக்குறேன் அப்ப ஒரே வாரத்துக்கும் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வேலை இல்லைன்றதால எங்களுக்கு போக்குவரத்து கூட ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு நாங்கள் வந்து போறதுக்குரிய போக்குவரத்து கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு அப்போ அது ஒரு காரணமா இருக்குமான்னு நாங்கள் நினைக்கிறோம் அதுக்கும் இந்த வேலை இல்லாததான் ஒரு காரணம்னு நாங்கள் சொல்லுவோம்